வணக்கம். குடும்பத்தோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கு வந்த meyor Priya Rajan அவர்கள்.
அப்போது
அப்போது meyor Priya Rajan அவர்களது குழந்தையை பார்த்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு. அப்படி திடீரென எதற்காக meyor Priya Rajan அவர்கள் குடும்பத்தோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கு சென்றார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
சென்னை
மாநகராட்சியின் முதல் பெண் மேயர் என்ற பெருமையை பெற்றவர் பிரியாராஜன். அதிலும் இளம் பெண்ணாக படித்துக்கொண்டே கட்சி பணிகளை தொடங்கியவர். அத்துடன் வடசென்னையிலிருந்து வந்து சென்னை மாநகரின் அதிகாரமிக்க பதவியை அலங்கரிக்கும் நிலைக்கு meyor Priya Rajan அவர்கள் உயர்ந்திருக்கிறார்.
இதற்கு
இதற்கு திமுகவின் சமூக நீதி அரசியலும் முக்கியமான ஒன்றாகும்.
அதேபோல்
அதேபோல் பிரியாராஜன் அவர்கள் மீது நம்பிக்கை வைத்து முதலமைச்சர் mk Stalin அவர்களும் அவருக்கு இந்த பொறுப்பை வழங்கினார்.
அதன்படி
அப்படி தனது சுறுசுறுப்பான செயல்பாட்டால் குறுகிய காலகட்டத்தில் சென்னை மக்கள் மனதில் இடம் பிடித்தவர் meyor Priya Rajan அவர்கள்.
அதோடு
முதலமைச்சர் mk Stalin அவர்களது நம்பிக்கையை காப்பாற்றும் வகையில் தற்போது வரை meyor Priya Rajan அவர்களது செயல்பாடுகள் அமைந்துள்ளன.
இந்த நிலையில்
இன்றைய தினம் meyor Priya Rajan அவர்கள் தனது குடும்பத்தோடு முதலமைச்சர் mk Stalin அவர்களை அவரது வீட்டிற்கு வந்து சந்தித்தார்.
அதாவது
அதாவது இன்றைய தினம் meyor Priya Rajan அவர்கள் தனது 31வது பிறந்தநாளை கொண்டாடினார்.
அதன்படி
அப்படி இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து வாழ்த்து பெறுவதற்காக தனது குடும்பத்தோடு meyor Priya Rajan அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டிற்கு சென்றார்.
அப்போது
அப்போது குடும்பத்தோடு வந்த meyor Priya Rajan அவர்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இன்முகத்தோடு வரவேற்றார்.
மேலும்
மேலும் பிரியாராஜன் அவர்களது கணவரிடம் நலம் விசாரித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் meyor Priya Rajan அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
அத்துடன்
அத்துடன் meyor Priya Rajan அவர்களது குழந்தையிடமும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மிகவும் அன்புடன் பழகினார்.
பின்னர்
அவர்களை அமர வைத்து சிறிது நேரம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உரையாடினார்.
தனது
பிறந்தநாள் அன்று முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் குடும்பத்தோடு சென்று வாழ்த்து பெற்றதால் meyor Priya Rajan அவர்களும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார்.
இதற்கிடையே
இந்த சந்திப்பின் போது முதலமைச்சர் mk Stalin அவர்கள் meyor Priya Rajan அவர்களது செயல்பாடுகளை குறிப்பிட்டு பாராட்டுக்களை தெரிவித்ததாகவும் அவரது பணி சிறக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது.
மேலும் தமிழ்நாட்டின்
முதலமைச்சர் திமுகவின் கட்சித் தலைவர் என்ற உயரிய பொறுப்புகளில் இருந்தாலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனக்கு கீழ் செயல்படுபவர்களை மதித்து அவர்களுக்குரிய மரியாதை கொடுத்து செயல்படக்கூடியவர்.
எப்பொழுதும் அதன்படி
இன்றைய தினம் தன்னை சந்திக்க வந்த meyor Priya Rajan அவர்களுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உரிய மரியாதை கொடுத்து அவர்களை உபசரித்த முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
அவர்களை